அம்மா அம்மா, எங்க ஸ்கூல்ல ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடக்க போகுதும்மா. அதனால எல்லாரும் கண்டிப்பா வரணும்மா நம்ம வீட்ல இருந்து.
சரிடா, கண்டிப்பாக வரோம். நீ நடிக்கிறத பார்க்க வேண்டாமா?
பாட்டி பாட்டி, எங்க ஸ்கூல்ல நாளைக்கு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் இருக்கு பாட்டி. கண்டிப்பா நீங்க ஸ்கூலுக்கு வரணும். நான் நடிக்கிறத பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
இல்லைடா தங்கம், பாட்டிக்கு நிறைய வேலை இருக்குது. நான் இன்னொரு தடவை வரேன்னு. சாரி, உன் அப்பா அம்மா வருவாங்க சரியா? உன் அம்மா வீடியோ எடுத்துகிட்டு வந்து என்னை காட்ட சொல்லு.
சரி பாட்டி. அம்மா, பாட்டி வரலையா? நீயும் அப்பா வந்துருங்கம்மா. அந்த ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல நான் ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு வேஷம் போட்டு வருவேன். நான் என்ன வேஷம் போட்டிருக்கேன் நீயும் அப்பாவும் கரெக்டா சொல்லிடணும்.
என்ன விஜி, நம்ம பையன் இந்த இதுல என்ன வேஷம் போட்டிருக்கான்னு கண்டுபிடிக்க முடியல. உனக்கு தெரியுதா?
அதோ அந்த பாருங்க, உங்களை மாதிரியே திரு திருன்னு முழிச்சுட்டு ஃபைலை கையில் வச்சுட்டு போகிறான் பாருங்க. அவன்தான் நம்ம பையன்.
அப்பா அப்பா, நான் என்ன வேஷம் போட்டேன்னு கண்டுபிடிச்சிங்களாப்பா?
ஆமாண்டா மகனே, உன் அம்மாவும் சொன்னான். ஃபைலை தூக்கிட்டு போனல்ல, நீ தானே?
கரெக்ட். இப்போ அடுத்து நான் ஒரு வேஷம் போட்டு வருவேன். அதில் நான் யாரு அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்கணும். அம்மா அம்மா, இப்ப கண்டுபிடிச்ச அம்மா நான் என்ன வேஷம் போட்டிருந்தேன்னு?
குரங்கு தானடா நீ போட்ட வேஷம்.
ஐ, எப்படிம்மா கண்டுபிடிச்ச கரெக்டா?
அதான் பார்த்தேனேடா, குரங்கு மாதிரியே தாவிட்டு இருந்தியே.
சரிம்மா, இப்ப ஒரு டிராமா போடுவோம்மா. அது முடிஞ்ச உடனே நம்ம வீட்டுக்கு போயிடலாம்மா.
சரிடா, நீ முடிச்சிட்டு வா, வீட்டுக்கு போவோம்.
பாட்டி பாட்டி, இங்க பாத்தீங்களா, நான் பிரைஸ் வாங்கி இருக்கிறேன்.
வெரி குட் வர்ஷித்து, சூப்பர், நல்லா பண்ணியா எல்லாமே?
ஆமா பாட்டி, நான் எல்லாமே நல்லா பண்ணேன். நாங்க கடைசியா ஒரு டிராமாவும் பண்ணோம். நான் உங்ககிட்ட கதை சொல்லவா?
ஆ அதானே, நீ என் பேரன்லாடா, நீ என்னைய மாதிரி எல்லாத்துலேயும் சூப்பராக இருப்படா. கதை மட்டும் கேட்க இப்போ எனக்கு நேரம் இல்லைடா பாட்டிக்கு. நான் லீவ் நாளில் வந்து உன்கிட்ட கேட்டுக்கவா? அப்போ வந்து சொல்லு.
சரி பாட்டி, நீங்க ஃப்ரீயா இருக்குமா சொல்லுங்க, நான் வந்து உங்களுக்கு கதை சொல்றேன்.
என்ன நரம்பு டாக்டர் இந்த கிழவியை பார்க்க வந்திருக்காங்க? ஏதோ பிரச்சனை, பார்ப்போம் பார்ப்போம்.
என்ன டாக்டர் நீங்க வந்து என் அம்மா செக் பண்ணிட்டு போறீங்க, என்ன ஆச்சு?
அதெல்லாம் கான்ஃபிடென்ஷியல்ப்பா, யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
அம்மா அம்மா என்னம்மா நீங்க நடக்குது? உன்னை வந்து நரம்பு டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு போறாங்க, நான் பார்த்தா அவர்கிட்ட கேட்டா இன்னும் சொல்ல மாட்டேக்காரு. நீயாவது சொல்லுமா, என்னம்மா ஆச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மவனே, நான் பார்த்துக்குவேன். இப்போ நீ கிளம்பு.
என்ன இப்போ கார்டியாலஜிஸ்ட் வந்து பார்க்குறாரு? சரி, என்னன்னு அப்புறம் போய் விசாரிப்போம்.
டாக்டர் டாக்டர், என் அம்மாக்கு என்ன பிரச்சனை? ஹார்ட்ல எதுவும் பிரச்சனையா? வந்து செக் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அதெல்லாம் நாங்கள் யாருக்கிட்டையும் இப்போ சொல்லக்கூடாது. எல்லாமே கான்ஃபிடென்ஷியலாக நடந்துட்டுருக்கு.
ஏய் பாப்பா எங்க வா. டாக்டர்லாம் வந்து வந்து போயிட்டு இருக்காங்களே, என்னதான் நடக்குது? என் அம்மா கேட்டாலும் சொல்ல மாட்டேக்காங்க. உனக்கு ஏதாவது தெரியுமா?
இல்ல, எனக்கு எதுவுமே தெரியல. ஆனா நாளைக்கு பல்மனாலஜிஸ்ட் வர்றாங்களாம். நைட் ஃபுல்லா ஏதோ டெஸ்ட் எடுக்க போறதா சொன்னாங்க பாட்டி.
சரி, 2 நாள் ஆயிடுச்சு. அம்மா அம்மா, யாரெல்லாமோ வந்து உனக்கு டெஸ்ட் எடுக்காங்கம்மா. பல்மனாலஜிஸ்ட் வர்றாரு, கார்டியாலஜிஸ்ட் வர்றாரு, நியூராலஜிஸ்ட் வர்றாரு. என்னம்மா என்னதான் நடக்குது இப்பவாவது சொல்லேம்மா.